அவகேடோ பார்க்கின்சன் அப்படிங்கிற ஒரு நோய், நரம்பு தளர்ச்சிக்கு ஒரு நோய்க்கு இந்த விதையில இருந்தால் மருந்து எடுக்கிறாங்க. நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஆல்கலைன் ஆல்கலைன்னு ஒன்று தேவைப்படும். பிஹெச் வந்து செவனுக்கு மேலே இருக்கணும். இந்த பழத்தில் மட்டும்தான் பிஹெச் வந்து பன்ன- பன்னெண்டுக்கு மேலே இருக்குது. ஒரு ஃப்ரூட்டு வந்து எழுபது ரூபா நூறுரூவா தான் விற்கும். ஆனால் இதே ஒரு நூறு கிராம் அவகேடோ powder இன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா நானூறுலேருந்து அறநூறுரூவா ப்ராசஸிங். அப்படின்னா ஒரு கிலோ நாலாயிரம் ரூபாயிலேருந்து ஆறாயிரம் ரூபா வரையிலும் போகுது. அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. இது நேச்சுரலாக இருக்கிற ஃபேட். இது இப்போ நீங்கள் எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்தில் ஆல்ரெடி குஜராத்தில் இந்த பழங்களை இம்போர்ட் பண்ணி பவுடர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டிமாண்ட் பார்த்தீங்கன்னா மெடிசனல் ப்ராப்பர்ட்டியை விட பியூட்டி இண்டஸ்ட்ரிக்கு இந்த பவுடர் நிறைய டிமாண்ட் போயிட்டு இருக்குது. ஒன் எயிட்டி பிளான்ட்ஸ் பர் ஏக்கருக்கு வைக்கலாம். So we will get almost six tons per acre வந்தாலுமே ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ், மூணு லட்ச ரூபா வரையிலும் ப்ராஃபிட்டுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆரிஜின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸ். ஸோ அது வந்து டெம்பரேட். டெம்பரேட் என்னன்னது ஆறு மாதம் பனிப்பொழிவு இருக்கும், ஆறு மாதம் சன்லைட் இருக்கும். இப்போ சவுத் இந்தியாவில் தான் இது வந்து பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. ஏன் சவுத் இந்தியாவில் பாப்புலர்னா இது டிராபிக்கல் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு பேர் அர்கா சுப்ரீம். அர்கா சுப்ரீம்ங்கிற வெரைட்டி ரிலீஸ் பண்ணியிருக்கு. வந்து டிராபிக்கல் கிளைமேட்டுக்கு நம்ம தட்பவெட்ப உகந்த ஒரு ரகம்.
இப்படி கோடிகள்ல லாபம் தர்ற இந்த மரம் சார்ந்த விவசாயத்தை விளக்க நீடித்த நிலைத்த நிரந்தர விவசாயம்ங்கிற தலைப்புல அஞ்சு தேசிய வேளாண் ஆராய்ச்சி நிறுவன விஞ்ஞானிகளும் நான்கு மாநிலத்தை சேர்ந்த பல முன்னோடி விவசாயிகளும் வர்ற டிசம்பர் இருபத்தேழு அன்னைக்கு ஓசூர் அதியமான் பொறியியல் கல்லூரியில நம்ம ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் நடத்த இருக்கிற மாபெரும் கருத்தரங்கத்துக்கு வர இருக்காங்க. நீங்களும் இந்த மாபெரும் கருத்தரங்கத்துல கலந்துக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க ஃபார்மை ஃபில் பண்ணுங்க அல்லது இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.